சுந்தரி எந்தை துணைவின்னு எழுதினார் பாரு. எங்க சிவபெருமானுக்கு அவள்தான் துணை. சுந்தரி எந்தை துணைவி என்ன அர்த்தம்? சிவபெருமான் பொதுவா சித்தர்களின் கடவுள், சாமியார்களின் கடவுள், சன்னியாசிகளின் கடவுள். காசியில போய் பாருங்க, எல்லாம் சிவபக்தர்களா தான் இருப்பாங்க. அங்க இருக்கிற பைராகியிலிருந்து அத்தனை பேரும் எல்லாம் சன்னியாசிகளின் கடவுளாக இருக்கிற எங்கள் சிவபெருமானை எங்கள் அம்பிகை தான் தன் அழகினால் சம்சாரி கடவுளாக மாற்றியவள் எங்கள் அம்பிகையின் அழகல்லவா. சுந்தரி எந்தை துணைவி, அழகுனால அவரையே மயக்கிட்டார். இன்னொரு அர்த்தம், துணையா நம்ம யாரை கொள்ளுவோம்? இப்ப பிள்ளையார் துணை அப்படின்னா பிள்ளையார் நம்மை விட பெரியவர், அதனால அவரை துணையா வச்சுக்குவோம். முருகன் துணை, முருகன் நம்மை விட பெரியவன், அவனை துணையா வச்சுக்குவான். பரீட்சையில எக்ஸாம் பேப்பர்ல கூட பசங்க எழுதுவாங்க பிள்ளையார் துணை அப்படின்னு போட்டுட்டு தான் எழுத ஆரம்பிப்பான். ஏன்னா அவன் தெரிஞ்சுக்கிட்டான், இனிமே நம்மளால ஒன்றும் பண்ண முடியாது, பிள்ளையாரா பார்த்து பாஸ் பண்ண வச்சா உண்டே தவிர நம்ம படிப்பறிவுக்கெல்லாம் பாஸ் பண்ண முடியாதுன்னு பிள்ளையார் துணைன்னு எழுதுவான். முருகன் துணை. ஒருத்தன் ரமேஷ் துணைன்னு எழுதினான். என்னடா ரமேஷ் துணைன்னு எழுதிருக்கான், என் முன்னால உட்காந்துருக்கிற பையன் ரமேஷ் சார், அவனை பார்த்து எழுதிதான் நான் பாஸே பண்ண, ரமேஷ் தான் துணை எனக்கு. அப்ப யாரு நம்மை விட பெரியவங்களோ அவர்களை துணையாக கொள்ளுவோம். சுந்தரி எந்தை துணைவி, எங்க அப்பா சிவபெருமானுக்கே அவர் தான் துணைன்னா என்ன அர்த்தம்? மறைமுகமாக சொல்றாரு, சிவபெருமானை விட என் தாய் தான் சக்தி வாய்ந்தவள், அதில் என்ன சந்தேகம்? வீட்டில் கூட ஏதாவது ஆகணும் அப்படின்னா பிள்ளைங்கெல்லாம் அம்மா கிட்டக்க போய் அம்மா நீ கொஞ்சம் சொல்லுமா அப்பா கிட்டக்க அப்படின்னு ரெக்கமெண்டேஷனுக்கு அம்மாட்ட தான் போவாங்க. அப்போ இப்போ அதெல்லாம் கிடையாது. அப்பெல்லாம் அப்பானா ஒரு பயம்னு ஒன்று இருந்தது, அப்பானா டெரர்னு இருப்பார். நான்லாம் அப்பா வராருன்னா எகிரி குச்சி ஓடிடும், அவர் கண்ணிலே படமாட்டேன், அப்படி ஒரு டெரர் எங்கள் அப்பாலாம். இப்போ பசங்க அதெல்லாம் தெளிவாக இருக்கிறான். டேய் என்னடா அப்பா வராரா உக்காந்துருக்கிறேன், அவர் வரட்டமேம்மா, அவர் வேற எங்கம்மா போவாரு, நம்ம வீட்டுக்கு தானம்மா வந்தா ஆகணுன்றான். அவர் எங்க போவாருன்னு இவன் புகலிடம் தரான். கிளாஸ்ல வாத்தியாராலே கேள்வி கேட்க முடியல சார். லேசா பையனை திட்டுறதுக்காக கையை ஓங்கினா என்ன சார் பேப்பர்ல பேர் வரணும்னு ஆசையா இருக்குதா, குச்சியை கீழே போடுங்கன்றான். அம்மா கிட்டக்க போய் அம்மா அம்மா டூர் போனோம்மா, ஒரு 200 ரூபா வாங்கி கொடுமா அப்பாட்ட சொல்லினா, அம்மா உடனே அப்பா நல்ல மூடாக இருக்கிறப்போ அது என்னவோ பையன் புள்ள இங்கேயே அடைஞ்சு கிடக்குறான், கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணால் தேவலையாம், கிளாஸில் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் டூர் போகிறாங்களாம், பத்திரமா போயிட்டு வந்துடுறோம், வாத்தியாரும் கூட வராராம், ஒரு 200 ரூபா கொடுங்களேன், இப்போ என்ன தான் குறைஞ்சி போகுது, என்ன தான் கூட்டுட்டு எங்கேயும் போக மாட்டீங்க, உங்களை கட்டிக்கிட்டு 35 வருஷமாக இப்படியே வீட்லேயே நான் உட்காந்துருக்கிறேன், பிள்ளையாவது போயிட்டு வரட்டுமே. இவர் பார்ப்பாரு, ஐயோ இதுங்கிட்டே தப்பிக்கிறதுக்கு ஒரே வழி அம்மா தாயே இந்தா 200 ரூபா நீ பிள்ளை அனுப்பு, முடிஞ்சா நீயும் கூட போ.
அம்மா கிட்ட போய் தான் அப்பா கிட்ட கேட்க. அப்புறம்தான் தெரியும் அப்பாவுக்கே அம்மா தான் துணையா இருக்கிறார். மாச கடைசி அப்பா கையில காசு இல்லை, ஏதாவது வாங்கணும்னா அது வரைக்கும் கேட்டா எங்கிட்ட எங்க இருக்குது, எங்கிட்ட எங்க இருக்கும்பாங்க. அம்மா மாச கடைசி அவன் ஏதோ ஸ்கூல் ஃபீஸ் கட்டணுன்றான், உங்ககிட்ட ஏதாவது இருக்குதா அப்படின்னா அவங்க அப்பப்போ செலவுக்கு கொடுத்ததுல மிச்சம் முடிச்சு மிச்சம் முடிச்சு அதை தனியாக அஞ்சரி பெட்டியில போட்டு அதை எடுத்து இந்தாங்க போய் பிள்ளைக்காக கட்டிட்டு வாங்கன்னு கடைசி நேரத்தில் அப்பாவுக்கே அம்மா தான் கையில பணம் கொடுத்து அனுப்புவாங்க. சுந்தரி எந்தை துணைவி என் பாசத்தொடரையெல்லாம் வந்தறி. பாசத்தொடர், பாசங்கள் தான் துன்பங்களுக்கு காரணமாக இருக்கின்றன. பாசத்தொடர்னா இருப்பாருங்க. ஏன்னா இந்த பாசம்னு ஒண்ணு எதுவும் பேர்லையா வச்சுட்டீங்கன்னா அது அடுத்தது அடுத்தது அடுத்ததுன்னு நம்மளை மாட்டி விடும். ஒண்ணுலேருந்து நீங்க ஆரம்பிச்சீங்கன்னா தப்பிக்க முடியாது. மற்றவங்ககிட்ட பேசணுன்றதுக்காக செல்போன் அப்படின்னு ஒன்று வச்சீங்கன்னா அந்த செல்போன் நேரங்காலம் இல்லாமல் நம்ம பாட்டு பேசிக்கிட்டே இருப்போம், அது அடுத்ததுல கொண்டு போய் மாட்டி விடும். பாச தொடர்னார். ஜமதக்னி முனிவர்னு ஒருத்தர், அவர் ஒரு மான் ஒன்று வளர்த்தாரு. கடைசி நேரத்துல உசுறு போற நேரத்துல, அச்சோ இந்த மான்குட்டியை யார் பார்த்துக்க போறாங்க, என்ன விட்டா இந்த மான்குட்டியை பார்க்கறதுக்கு ஆளே இல்லைன்னு மான் நினைப்பாவே உசுறு போன காரணத்தினால அடுத்த ஜென்மத்துல ஒரு மான் வயிற்றுலே வந்து பிறக்கிறார். அப்படி ஒரு புராணம் உண்டு. மான்குட்டி பேர்ல வச்ச ஆசை மறுபடியும் வந்து பிறக்க வச்சிருது. பரமஹம்சர் தான் சொல்லுவார், இந்த சன்னியாசி ஆசிரமத்துல பூனை ஒன்று வளர்க்க ஆரம்பிச்சாராம். ஏன்னா எலி தொல்லை அதிகமா இருக்குது, என்ன பண்றதுன்னு தெரியல அப்படின்னு பார்த்தாரு. ஒரு பூனை அது இருந்தா எலியை பிடிச்சிருமே அப்படின்னு ஒரு பூனையை வளர்க்க ஆரம்பிச்சார். இப்ப இந்த பூனைக்கு பால் வேணுமே, அதுக்கு பால் வேணும்ல, இல்லைன்னா வெளியில போய் கண்டதெல்லாம் பிடிச்சிக்கிட்டு கவ்விக்கிட்டு வருது. அதனால பால் கொடுத்துட்டா அது பத்திரமா இருக்கும், வெளில எங்கேயும் போவாது அப்படின்னு ஒரு பசுமாடு ஒன்று வளர்க்க ஆரம்பிச்சார். இப்ப இந்த பசுமாடை பார்த்துக்கணும், பராமரிக்கணும், அதுக்கு வேணுமே அப்படின்னு ஒரு ஆளை வேலைக்கு வச்சார். அவன் அப்பப்ப என்ன திருட்டுத்தனம் பண்றான்னு பாக்கிறதுக்காக கூடவே இருந்து பாக்கிறதுக்கு ஒரு பொண்ணை கொண்டாந்து வச்சாரு. அவளுடைய பாதுகாப்புக்காக, நீ கஷ்டப்படாதம்மா, நீ யாரோ இல்லை, நீ என்ன சேர்ந்தவன்னு அவளையே கல்யாணம் பண்ணிக்கிட்டாராம். எலியில ஆரம்பிச்சவரு கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா சன்னியாசியா இருந்தவர் கடைசியில சம்சாரியா மாறி ரேஷன் கார்டு வாங்காத குறையா ஃபுல் ஃபிளெட்ஜ்டு ஃபேமிலி மேனா மாறிட்டார். பாச தொடருங்கிறது இதுதான். கொஞ்சம் கொஞ்சமா இது நம்மை சிக்க வைக்கும். என் பாச தொடரையெல்லாம் இதை நம்மளால முடியுமா, அறுக்க முடியுமா, நம்மால இதிலிருந்து விலக முடியுமா? பேதித்து நம்மை வளர்த்தெடுத்த பெய்வளை, அந்த பிரார்த்தனை செஞ்ச அந்த பெண் பாடினாங்களே, காதார் குழையாட பேதித்து நம்மை வளர்த்தெடுத்த பெய்வளை. பராசக்தி தான் அதுக்குரிய பக்குவத்தை கொடுத்து அம்பிகை நமக்குள் ஞான நிலையில் இருந்து இதிலிருந்தெல்லாம் விலக்குகிறார். பேதித்து நம்மை வளர்த்து எடுத்த பெய்வளை, பாச தொடர்னா பாரு. அந்த பாசம்ன்ற வார்த்தை சைவர்களுக்கு ரொம்ப முக்கியம்.
பதி பசு பாசம் அப்படின்னே சொல்லுவாங்க. சிவபெருமான் பதி, நாமெல்லாம் பசுக்கள். இந்த பசுக்கள் பதியாக இருக்கும் சிவனை அடைவதற்கு தடையாக இருப்பது பாசம். எல்லாவற்றின் பேரிலும் வைக்கிற அந்த ஈடுபாடு, அந்த பிரியம், அபிமானம், பாசம் தான் அங்க போய் சேர்றதுக்கு தடையா இருக்கு. நாமெல்லாம் பசுக்கள். அதனாலதான் ஞாபகம் வச்சுக்கிறதுக்காகத்தான் பசுஞ்சாணத்தால் செய்த திருநீற்றை நெற்றியிலே இட்டுக் கொள்ளுகிறோம் சைவர்கள். நம்மெல்லாம் பசுன்றதை ஞாபகப்படுத்தணும். அது மட்டும் இல்ல, சில புத்திசாலிகள்லாம் கேள்வி கேட்பாங்க, உங்க சிவபெருமானுக்கு வாகனமா காளமாட்டை ஏன் வச்சிருக்கிறீங்க, அவருக்கு ஹெலிகாப்டரை ஒரு வாகனமா கொடுக்க கூடாதா அப்படின்னு புத்திசாலிங்க கேட்பாங்க. அதுக்கு பின்னால பெரிய தத்துவம் இருக்கு. என்ன, பசுக்கள் எல்லாம் சென்று சேருகிற இடமாக இருப்பது காளை, பசுக்கள் சேருவது காளையைத்தான் சேரும். நாமெல்லாம் ஆன்மாக்கள் என்கிற பசு சேர வேண்டிய காளையாக இருக்கிறவன் சிவபெருமான். அதனாலதான் சிவ சந்நிதியில லிங்கத்துக்கு முன்னால காளமாடு ரிஷபாரூடராக எதிரே அங்கே பார்த்து கொண்டிருக்கும். அது நமக்கு சொல்லுது, எப்பா நான் சேர வேண்டியது இல்லை, பசு நீ சேர வேண்டிய காளை உள்ள இருக்கு அப்படின்னு இந்த காளை நமக்கு சொல்லி தருகிறது. பாசம், பதி பசு பாசம், இது தடையாக இருப்பது அந்த பாசம் என்கின்ற அந்த ஒன்றுதான். பாசம்னா கயிறுன்னு ஒரு அர்த்தம் உண்டு. யமன் வந்து பாச கயிறு வீசுவான் அப்படின்னே சொல்லுவாங்களே, பாசம்னா கயிறுன்னு ஒரு அர்த்தம். இப்ப இந்த கயிறை எப்படி அறுக்க முடியும்? இதிலிருந்து யாரால் விலக்க முடியும்? ஒரு அழகான ஜென் கதை ஒண்ணு. ஒரு துறவி ஒருத்தர் சீடர்களுக்கெல்லாம் பயிற்சி கொடுத்துட்டாரு. நீங்க பக்குவம் பெற்றுட்டீங்க, எல்லாம் புறப்படுங்கன்றார். அதுக்கு ஒரு சின்ன டெஸ்ட் வைக்கிறேன், அது என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு நீங்க பக்குவம் பெற்றால் அதுல நீங்க வெற்றி பெறலாம், புறப்படலாம் அப்படின்னாரு. அது என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு நீங்களும் புறப்படலாம், நேரமாகிடுச்சு. அவர் என்ன பண்ணாரு, ஒரு 10 விறகு கட்டு கட்டு கட்டா இருக்குது. அந்த விறகுல இந்த பக்கம் ஒரு முடிச்சு கயிறால கட்டு போட்டார். விறகோட இந்த பக்கத்துல ஒரு கயிறு எடுத்து கட்டு போட்டார், இறுக்கமா கட்டிட்டார். கட்டிட்டு இப்ப இந்த இரண்டு பக்கமும் நான் கட்டியிருக்கிறேன், இந்த முடிச்சுக்களை தொடாமையே இந்த கயிறு அவுறணும், இந்த முடிச்சுக்கள் தளர்வா மாறணும், உள்ளிருந்து நான் விறகை எடுக்கிற மாதிரி இந்த முடிச்சினுடைய இறுக்கம் தளரணும், என்ன பண்ணுவீங்கன்னார். ஒருத்த சொன்னா, குருவே இன்னும் 6 வருஷம் இங்க இருக்கணும்ன்றதை நீங்க மறைமுகமா இப்படி சொல்றீங்க, கயிறை தொடாமல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. நான் அப்படியா? நான் இன்னொருத்த சொன்னான், டேய் உனக்காவது 6 வருஷத்துல டெக்னிக் தெரிஞ்சிடும், எனக்கு 10 வருஷம் ஆனாலும் தெரியாது, அதனாலதான் இப்படி சொல்றாருன்னு. இன்னொருத்த சொன்னான், குருவே 2 நிமிஷம் தான் நான் போய் முடிச்சிடுறேன் வேலையை அப்படின்னுட்டு உள்ள போனான். உள்ள போய் 1 மீட்டர் நீளத்துக்கு கயிறு எடுத்துட்டு வந்தான்.
இன்னொரு கயிறு எடுத்துட்டு வந்தான். இவங்க ரெண்டு பேரும் லூசு பைய லூசு பைய, இருக்கிற கயிறு முடிச்சே அவுக்க முடியலையா, இவன் வேற ஒரு மீட்டருக்கு கயிறு எடுத்துட்டு வரான் பாரு, கிறுக்கு பையன் இவருக்கு பையன், இவெல்லாம் என்ன பாடம் படிச்சான் இவற்றான்னு. அவன் நேரம் அங்கேருந்து வந்தான். இந்த விறகு நீளமா இருக்குது, இந்த பக்கம் முடிச்சு போட்டிருக்கு, இந்த பக்கம் முடிச்சு போட்டிருக்கு. இவன் என்ன பண்ணா, விறகினுடைய நடுப்பகுதியில இந்த இரண்டு முடிச்சுக்களை விட மிகவும் இறுக்கமாக ஒரு முடிச்சு போட்டான். இந்த இறுக்கத்தை விட இந்த முடிச்சின் இறுகம் அதிகமாகிற பொழுது இவை இரண்டும் தானாகவே தளர்ந்து விட்டன. நாமும் அப்படித்தான். நாம் ஒவ்வொன்றின் பேரிலும் உலகத்தில் பாசம் வைக்கின்றோம். இந்த பாசத்தில் இருந்து விடுபடுவதற்காக அபிராமியினுடைய திருவடிகளில் பாசம், பக்தி, பற்று என்கிற முடிச்சு பலமாக போட்டால் இந்த கயிறுகளும் நல்வினை தீவினை என்கிற கயிறுகள் விலகிவிடும். தாராளமாக அவளுடைய பாதத்தை பற்றி கொள்ளுங்கள். பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்று விடற்கு. TAMIL ஞான மொழி. பற்றுனா பாதம்னு ஒரு அர்த்தம், புடிச்சுக்கோ அப்படின்னு ஒரு அர்த்தம், பற்றி கொள்ளுங்கள்னு ஒரு அர்த்தம். தமிழன் எவ்வளவு அழகா ஞானத்தை வைக்கிறான் பாருங்க. நீ இறைவனுடைய பாதங்களை பற்றி கொண்டால் உன்னுடைய பற்றுக்கள் நீங்கிவிடும். அந்த பற்று பிடிச்சிட்டீன்னா உன்னுடைய மற்ற பற்றுக்கள் தானாகவே விலகிவிடும். பற்றற்றான் பற்றினை பற்றுக பற்று விடற்கு அப்படின்னு திருவள்ளுவன் சொன்னானே, அபிராமியினுடைய திருப்பாதங்களை பற்றி கொண்டால் உலகத்து துன்பங்களில் இருந்து எல்லாம் விலகலாம். அவளுடைய திருப்பாதங்களும் அவளுடைய கடை கண்களும் நமக்கு வாழ்வில் வேண்டியதை எல்லாம் தந்து இறுதியில் நிறைவான மோட்ச சாம்ராஜ்யத்தையும் அம்பிகை தருவதற்கு தயாராக இருக்கிறாள். அவளுடைய கடை கண்கள் அருள் சுரக்கும் கண்கள், நம்முடையது அவள் அருளை இறக்கும் கண்கள். இரக்கத்தோடு அவள் முன்பாக போய் நிற்கிற பொழுது அவளுடைய அருள் சுரக்கிறது. அந்த சுரக்கின்ற பேரருளை பெற்று சுகமாக இகபர லாபங்களை பெறலாம் என்பதை உங்களோடு பகிர்ந்து கொள்ளுகிற இந்த அருமையான வாய்ப்பை எனக்கு அளித்த நம்முடைய மார்கழி பெருவிழா மன்றத்தை சேர்ந்த அத்தனை பெரியவர்களுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியை கூறி, இருந்து கேட்ட உங்கள் எல்லோருக்கும் நலமே சூழ்க, வளமே வாழ்க என்று கூறி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.